ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 5 மாதத்தில் ஒரு கருப்பு ஃபீமேலும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பூதி ஃபீமேலும் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ரெகுலராக கிளிமு கோழி குஞ்சுகள் மட்டும் பெரிய கோழிங்க, பட்டா குஞ்சுங்க எல்லாம் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி இது பார்த்தீங்கன்னா இது வந்து விற்பனையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வேடச்சந்தூர் நண்பர் வந்து இந்த 2 கோழியும் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டுமே ஃபீமேல் தான். இப்போ இதை தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சேஃபாக, அதாவது சேஃபாக எப்படி பார்சல் பண்ணுறோங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி அட்டைப்பட்டியில் தான் வந்து அட்டைப்பட்டி ரெடி பண்ணி ஓட்டை போட்டு இந்த மாதிரி சேஃபாக வந்து அனுப்பிட்டுருக்கோம். இதேமாதிரி உங்களுக்கும் வேணாலும் சேஃபாகவும் அனுப்புவோம். வேணுங்கிறதையும் கால் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. பார்த்தீங்கன்னா வேடச்சந்தூர் வரைக்கும் அனுப்ப போகிறோம், தூரம். அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணியில் பாருங்கள், தண்ணியில் நினச்சி தான் சேஃபான முறையில் அனுப்புகிறோம். வேடச்சந்தூர் பிரதீப் குமார் 20/6/2025 இப்படி தான் அனுப்புகிறோம் சேஃபாக. நீங்களும் வேணாலும் சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். சரி.